பாடல்கள் இல்லாத இந்திய படங்களை பார்க்குறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். இன்றைய படங்கள் எல்லாமே மிகவும் எளிதாக இந்திய படங்களோட பாடல்களை நம்ம கணிச்சிடலாம். அதாவது ஒரு படத்தோட தொடக்கத்தில் ஒரு பாடல், அப்புறமா இடையில இன்னொரு பாடல், படம் முடியும் போது இன்னொரு பாடல் அப்படிங்கிற மாதிரி அங்கங்கே பாடல்களை வச்சிருக்கிறது தான் இந்திய இயக்குநர்களோட வழக்கம். தேவையே இல்லாமல் பாடல்களை வைக்கிறாங்க அப்படின்னு ரசிகர்கள் சொல்கிறதும் உண்டு. ஆனால் தேவையான இடத்துல மட்டும் பாடல்களை வச்சு ஒரு படத்தில் அதிக பாடல்களை வைத்த ஒரு இயக்குனரின் படத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1932ஆம் ஆண்டு பாலிவுட்டில் வெளியான படம் இந்திரசபா. இந்த படத்தை ஜே ஜே மதன் அப்படிங்கிறவர் தான் இயக்கியிருக்காரு. இந்த படம் வர்றதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி தான் இந்தியாவோட முதல் சவுண்டு படமான ஆலம் ஆரா படம் வெளியானது. அடுத்த ஒரே வருஷத்துல தான் இப்படி ஒரு உலக சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கு. 19ஆம் நூற்றாண்டில் உருது மேடை நாடகமான இந்தர் சபா என்பதிலிருந்து தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் தமிழ்லையும் அதே பெயரோட தான் வெளியே வந்திருக்கு. ஒரு படம்னா சாதாரணமாக 5லிருந்து 10 பாடல்கள் வரை கூட இருக்கலாம். ஆனால் இந்த இந்திர சபா படத்தில் தான் சிறு முதல் பெரிய கதாபாத்திரங்கள் வரைக்கும் எல்லாரையுமே ஒரு பாடல் போட்டு தான் அறிமுகப்படுத்தி இருப்பாங்க. இசையில் ஏராளமான வகைகள் உள்ளன. அதிலிருந்து இந்த படத்தில் 9 தும்ரி இசை பாடல், 31 கஜால்ஸ், 13 சாதாரண பாடல்கள், 4 ஹோலி பாடல்கள், 5 சந்து பாடல்கள், 5 சோபோலா மற்றும் 5 மற்ற இசை பாடல்கள் அப்படின்னு மொத்தமாக 72 பாடல்கள் இடம்பெற்றிருக்கு.